இந்த ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து கூச்ச சுவாவிகளாக இருப்பாங்க. எப்படின்னா எளிமையாக வாழ்வதற்கு கூச்ச சுவாவிகளாக இருப்பாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அதாவது நடக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. ஒரு கடைக்கு போய் ந ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் வந்து ஊர் ஊர் தெருவில் நடக்கிறதுக்கே பயப்படுவாங்க, அவங்க கூச்சப்படுவாங்க. அவங்களுக்கு கார் வேணும், எங்கே போனாலும் கார் வேணும், அதில் டூ வீலர் போகணும். நடக்கிறதுக்கு நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. இவங்க தான், இதான் ஆடம்பர மோகம். ஆடம்பர மோகம் என்ன பண்ணுன்னா நடப்பதை கூச்சமாக, நடக்கிறதே கூச்சமாக்கிடும். நடக்கும்போது உங்களுக்கு கூச்சத்தை அதிகப்படுத்திடும். நடக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு அந்த இடத்த நீங்கள் சர்ருன்னு கடந்துடணும். அந்த மாதிரி தெ ஒரு நடந்து போகிறதே உங்களுக்கு வந்து பார்த்தாலே பயமாக இருக்கும். ஒரு தெருவை ந தெருவை கடக்கணுன்னா ஒரு டூ வீலர்லேயோ ஒரு கார்லேயோ சர்ருன்னு கடந்து போயிடணும். ஒரு ந நிதானமாக நடந்து போகும்போது எல்லாரையும் பார்க்க தோணும், எல்லோரும் உங்களையும் பார்ப்பாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படுவீங்க, ஒரு கூச்சங்கிறது வந்துடும். அது ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். நடக்க மாட்டாங்க, நடக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. ஒரு மார்க்கெட்லேயோ ஒரு தெருவுலேயோ நடந்து போகிறதுக்கு ரொம்பவும் கூச்சப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு கூச்சம்தான். அது மாதிரி ஒரு கிராமத்தில் வாழ்வதற்கு கூச்சப்படுவாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க கிராமத்தில் வாழ்வதற்கு கூச்சப்படுவாங்க. அந்த கிரா அமைதியை அமைதியை பார்த்து பயப்படுவாங்க. அவங்களுக்கு எப்போவும் இரைச்சல் இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இரைச்சல், அப்புறம் வந்து செயற்கையான ஒரு உலகத்தை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க கண்கள் எப்போவுமே செயற்கையான உலகத்தை தான் பார்க்கும். ஒரு நகர வாழ்க்கை, நகரத்தில் உள்ள கட்டுமானங்கள் இதெல்லாம் பார்த்து அவங்க அமைதி அடைவாங்க. அவங்களுக்கு எப்போவுமே அமைதி என்பது பிடிக்காது. இரைச்சல் இருக்கணும், மின் மின் விளக்குகள் இருக்கணும். இந்த மாதிரி அமைதியை பார்த்து கூச்சப்படுவாங்க. அமைதியை பார்த்தாலே பயப்படுவாங்க. நடக்கிறதுனாலே அவங்க பயப்படுவாங்க. எளிமையான ஒரு வாழ்க்கையை பார்த்தாலே அவங்க பயப்படுவாங்க. பெரிய பங்களா அந்த மாதிரி ரொம்ப ப்ரெஸ்டீஜெல்லாம் பார்க்குறது, இது வந்து ஆடம்பரமாக வாழ்வதற்கு உள்ள அவங்க வந்து எளிமையை பார்த்து எளிமையாக இருந்தாலே எளிமையாக வாழ்வதற்கு கூச்சப்படுகிறவர்கள் தான் ஆடம்பரமாக வாழ முடியும். சிலர் என்ன தான் இருந்தாலும் அவங்க பணக்காரங்களே ஆகிட மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க எளிமையான வாழ்க்கையில் அவர்கள் அவர்கள் ரொம்ப இயல்பாக இருப்பாங்க. ஆடம்பரங்கிறது வந்து சும்மா எல்லோரும் ப பணக்காரர் ஆகிறாங்களே நம்மளும் ஆனால் என்ன அப்படின்னு ஒரு அனுபவத்துக்காக தெரிஞ்சுக்குவாங்க தவிர, சிலர் எளிமையாகவே வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்களால வந்து பெருசாக பணம் சம்பாதிச்சாலும் அவங்க வந்து எளிமையாக இருக்க தான் பிடிக்கும். அவங்களுக்கு பெருசாக பணம் சம்பாதிக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஏதோ ஆடம்பரமாக தான் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற நெருக்கடி இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால் ஆடம்பரமாக வாழ முடியும். பெரிய கோடீஸ்வரர்லாம் ஆகுறாங்களா காரணம் காரணம் என்னென்னா அந்த மாதிரி தான் அவங்களால வாழ முடியும். எளிமையெல்லாம் அவங்களால வாழ முடியாது. சாதாரண பணக்காரராக கூட அவங்களால வாழ முடியாது. ஒரு லட்சாதிபதியாக கூட வாழ முடியாது. பெரிய கோடீஸ்வரராக தான் என்னால் வாழ முடியும். ஒரு லட்சாதிபதியாக வாழ்கிறதே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அது ஒரு கூச்சமாக இருக்கும். ஒரு லட்சாதிபதியாக வாழ்கிறது எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும்.
அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனப்பான்மையில் ரொம்ப உறுதியாக இருக்கிறவங்க தான் பெரிய கோடீஸ்வரர் ஆவாங்க. அந்த இடத்துக்கு போனால் தான் என்னால் வாழ முடியும், சௌகரியமாக சுதந்திரமாக வாழ முடியும். இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு எளிமையான வாழ்க்கையெல்லாம் எனக்கு சுதந்திரமான வாழ்க்கையே கிடையாது. எனக்கு சிட்டி நகர வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நகர வாழ்க்கை தான் யாருக்கு பிடிக்குதோ அவங்க ஆடம்பரமான மோகமுடையவர்கள். கிராமத்தில் வாழ்வதற்கு சிலர் கூச்சப்படுவாங்க அவங்களெல்லாம். அதனால் ஒரு ஆடம்பரமோ அது மாதிரி எளிமையாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஆடம்பரமாக வாழ்கிறது ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஒரு ரொம்ப அப்படியே ரொம்ப கோட்டு சூட்டு போடுறதெல்லாம் எளிமையாக வாழ்கிறவங்களுக்கெல்லாம் கூச்சமாக இருக்கும். கோட்டு சூட்டு போடுறது, அல்லது ரொம்ப ஷூ அப்படி ரொம்ப பந்தா காட்டுறது, அப்படி ஆடைகளில் வந்து ரொம்ப இதெல்லாம் பண்ணுறது எளிமையாக வாழ்வதற்கு வாழ்கிறவர்களுக்கு கூச்சத்தை ஏற்படுத்தும். பங்களாக்களில் வாழ்கிறது, அப்புறம் ரொம்ப இந்த மாதிரி பணக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்ப நூல் பிடிச்சி நடப்பாங்க. கரெக்டாக நேரே நடக்கிறது, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏதோ எல்லாத்துக்கும் ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் வந்து ஒருத்தர்கிட்ட கை குலுக்கணும், இப்படித்தான் டான்ஸ் ஆடணும், இப்படித்தான் தண்ணி அடிக்கணும், இப்படித்தான் சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க ஆடம்பர வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு. இப்படித்தான் சாப்பிட்ணும், அப்படி ஸ்பூனில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பர வாழ்க்கைங்கிறது அது இன்னொரு வாழ்க்கை. அது அதுக்குள்ளே சில எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு அது பிடிக்காது. அடப்போயா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தான் இருப்பேன், எப்படி வேணாலும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எளிமையான வாழ்க்கைங்கிறது அது வேற ஒரு உலகம், அது நிரந்தரமானது. ஆடம்பரங்கிறது தற்காலிகமானது. அப்போ நிலையான ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறவங்க இருக்காங்களே, தற்காலிகமான விஷயத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டாங்க சிலர். அப்போ அவங்களுக்கு வந்து ஆடம்பரங்கிறது பிடிக்காது. ஆடம்பரங்கிறது தற்காலிகமானது, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும், ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் ஆடம்பரம்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் குடிசை தான், எல்லோரும் குடிசையில் தான் வசிக்க போகிறோம். அப்போ எளிமைங்கிறது ஒரு நிரந்தரமானது, உண்மையானது. ஆடம்பரங்கிறது பொய்யானது. அப்போ ஆடம்பர மோகங்கிறது ஒரு பொய் மீது மோகம் கொள்வது, ஒரு பொய்யான வாழ்க்கை மீது, நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கை மீது, இடையில வந்த இடையில முளைச்ச ஒரு காளான காளான் மீது ஒரு ஆசைப்படுவது, அதுதான் வந்து ஆடம்பர மோகம். இப்போது அப்போது எளிமையாக வாழ்கிறவங்க உண்மையான விஷயத்தை விரும்புவாங்க, நிலையான ஒரு விஷயத்தை, நிரந்தரமான ஒரு விஷயத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போது அந்த எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு ஆடம்பரமாக வாழ்கிறது கூச்சமாக இருக்கும், அருவருப்பாகவும் இருக்கும். ஏடா இப்போ என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.